ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் அல்வா ரெசிபி தான் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் விளைஞ்ச காயின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பாட்டி வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து 80 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். கொஞ்சம் காசு கூடவாக இருந்தாலும் சம்மர் டைமில் கிடைக்கிறனால நான் வாங்கியிருந்தேன். இதோட ஸ்கின்னெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ரொம்ப பழுத்து இருக்க அந்த இடத்த மட்டும் கொஞ்சமாக லைட்டாக வந்து அப்படியே வந்து கத்தி வச்சு எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஒரு 3 பர்சன்ஸ் மட்டும் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து அல்வா ரெசிபி செஞ்சுருந்தேன். பேக்ரவுண்டில் கொஞ்சம் நாய்ஸஸ் வந்து இருக்கும். நான் இப்போ மாறி வந்த இந்த வாடகை வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப மெயின்லேயே இருக்கனால எப்போதுமே வண்டி சவுண்டு இது மாதிரிலாம் கேட்டுகிட்டே இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நம்ம அதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், சம்மர் டைமில் மட்டுமே இது வந்து கிடைக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருமே வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இது மாதிரி அல்வாவாக செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இதில் ஒரு கேண்டி ரெசிபி வந்து நான் வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் வந்து விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ்க்காக வேண்டி ப்ரௌன் சுகர் தான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். ஒயிட் சுகர் உடம்புக்கு நல்லது கிடையாது. இது மாதிரி ப்ரௌன் சுகரோ இல்லை கருப்பட்டி வெல்லம் இது மாதிரி வந்து எடுத்துக்க சொல்லுங்கள். நாங்கள் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் பிரீத்தி எக்கோ ஃப்ரெண்ட்லி இந்த மிக்சியில் தான் வந்து நான் வந்து பல்சீட்டு எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த பிரீத்தி பிராண்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து நல்ல பல்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து இதை அழகாக வந்து அல்வாக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொமோஷனுக்காக சொல்லலை, என்னோடய ஓன் சஜஷன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமத்தில் கிடச்ச ஒரு கீ தான், லக்ஷ்மின்னு சொல்லிட்டு கருமடம் சைடில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும். நல்ல வாசமாகவே இருந்துச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க இந்த பாதாம் நிலக்கடலையும் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு நம்ம அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காயை வந்து 2-3 வந்து இது மாதிரி வந்து புட்டு வந்து போட்டுக்கலாம். அது வந்து வாசமாக இருக்கும். ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச இந்த பல்ஸை வந்து அதில் வந்து நல்லா வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து இப்போ வந்து நல்லா வந்து ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். சீக்கிரத்தில் வந்து இது அடி பிடிச்சிரும். ஸோ கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. எப்படி நம்ம அல்வா வந்து செய்வோமோ அதே ப்ரொசீஜர் தான். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் இது மாதிரி நமக்கு வந்து சூப்பராக வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கணும். ஸோ அந்த கிளிப் வந்து எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரில. ஸோ அதனால தான் நான் வாயில் சொல்கிறேன்.
ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இங்கே பாருங்கள், நல்லா வந்து இது சுருண்டு வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மைதா வந்து யூஸ் பண்ணாதீங்க, அது உடம்புக்கு வந்து அன்ஹெல்த்தி. ஸோ கார்ன்ஃப்ளவர் வந்து இது மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு வந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் எல்லாமே வந்து வாட்டரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து இதில் வந்து சேர்க்கணும். அப்படியே வந்து மாவாக சேர்த்துடக்கூடாது. ஸோ அதை நல்லா வந்து நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு சூப்பராக வந்து அல்வா ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேட் பண்ணால் தான் என்னோடய பேபி சாப்பிடுவாங்கங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தேன். அவங்க ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து பொருட்டாவே மதிக்கலை. கொஞ்சம் எடுத்து வாயில் வச்சு பார்த்துட்டு எங்களுக்கு யாருக்குமே தரவே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்ததுல ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, குழந்தை தானே சாப்பிட்டோன்னு சொல்லி விட்டுட்டோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஹெல்த்தியான ஒரு அல்வான்னு நான் சொல்வேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Okay, bye bye.